ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா
வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணினால் மோதுவேன் வல்ல போடுவேன். அம்மா அம்மா அம்மா
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா. ஏறாத மேடை எங்கே இளவானம் ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி யாருக்கும் புரியாத
புரியாத துடுப்பாட்டம். ஐயா
அம்மாடி வளைத்தோடு கணக்காக தேடி ராக்கோழி சத்தம் கேக்குது. அட ராசாவே பூங்காத்து வட்டம் போடுது. நீராப்பு தண்ணி பத்தது எனக்கு கேட மாறாப்பு மெல்ல சுட்டது. பூ மஞ்சம் மெல்ல போட்டு போர் கோழ காண்போமா, போராட்டம் போன பின்பு பூவாழ கேட்போமா, கண்ணீர் என்ன முடிவு என்னமா. ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா. யாருக்கும் தெரியாது நான் போட்ட முடிச்சு, நீ வந்து சுகமாக தர என்று முடிச்சு, நான் உன்னை காணாமல் நூறாண்டு கழிச்சு, நீ சொல்லும் கதம் பார்த்து வழி போட்டு வளைச்சு, கண்ணாலே கட்டி வைக்கவா, அட மாமாவே கையாலே போட்டு வைக்கவா, பூப்பந்தல் போட சொல்லவா, பல மேலங்கள் தாளங்கள் சொல்லி தரவா, பூ மஞ்சள் மெல்ல போட்டு போர் கோழி காண்டுமா, போராட்டம் போன பின்பு பூவாழும் கேட்போமா, கண்ணீர் என்ன முடிவு ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா.
ஐயா வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணினால் வாடுவேன் வல்ல போடுவேன். அம்மா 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 அம்மா.
அண்ணே எதுக்கு கூப்பிட்டீங்க? என்னைய எதுக்கு கூப்பிட்டீங்க?
வேடுவர் வந்திருக்கார், இங்கே வேடுவர் வந்திருக்கார்.
வீடு வரி எதுக்கு வந்தாரா? வீடு வரி எதுக்கு வந்தாரா?
அவரது பூனையை காணாமா? அவருக்கு
பெரிய மிசா வந்து என்ன கேட்டாரு?
மான காணாமா
மானக்காரன் கேட்டாரா? நீ அவர்கிட்ட என்ன பதில் சொன்ன? ஆமா இப்படி வாமா, நீ பாக்கலன்னு சொன்னியா?
சொல்லிட்டேன்.
பாக்கலன்னு சொன்னேன்ல, மான பாக்கலன்னு சொன்னேன்.
ஆமாம்மா,
மான பாக்கலன்னு சொன்னதுக்கு அவர் என்ன சொன்னாரு?
மாடு இங்கதான் இருக்கு அப்படிங்கிறாரு.
அப்ப நீ சொன்னதை அவர் நம்பல.
நம்பல இடத்தில்
நீ சொன்னதை நம்பலனா நீ களவாணி போயில, நீ திருட்டு போயில, நீ அடுத்தவன் பொண்டாட்டி மேல.
ஐயே
அண்ணே என்னண்ணே நடக்குது?
அவருக்கும் அப்படிப்பட்ட யாருங்க? கருப்பு கலர்.
கப்பு கணக்கு உன் கப்பு நெளிஞ்சு வந்து போய்
அண்ணே நம்ம குடும்ப மானத்தையும் இப்படி வாங்குறீங்களே. அண்ணே மான் வரலன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் ஏன் நம்பாம என்ன கூப்பிட்டாரு?
இடத்தின் தலைவி சொன்னாதான் நம்புவேன் அப்படின்னு சொல்றாரு.
அப்ப நீங்க எல்லாம் என்ன அல்லக்கையா? நீங்க சொன்னா நம்ப மாட்டாரா? நீ சொன்ன இல்லடி, ஒரு பொம்பளை பிள்ளை சொல்லி நம்பல என்ன அர்த்தம்?
நான் சொன்னேன்,
இவ என்ன திருடியா?
நான் பொம்பளை பிள்ளை, நான் சொல்றேன்,
இருக்கா இருக்கா
இவ களவாணியா?
நான் பொம்பளை பிள்ளை.
இல்ல இவ வேற என்ன மாமனார் மேல?
ஆத்தி, ஐயோ
அண்ணே இப்ப நான் என்ன சொல்லணும்
அவற்றை மானம் வந்திருக்கு வரலங்கிறத விவரமா சொல்லுமா.
என்ன வேணாம், ஒண்ணும் போயம்மா அப்படி சொல்லிடுமா, அப்படி சொல்லுமா.
அப்படின்னு சொல்லவா? சரி நீங்க எல்லாம் சொல்லிட்டு கிளம்புங்க, நான் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன்.
மனசு ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஐயோ இங்க வர பின்னாடி என்ன மண்டையை காணா.
ஏய் ஏய் மக்கள்லாம் வேற ஒன்றும் பயப்படாங்க.
ஐயோ
குறவள வரைக்கும் சோறு போல சோறு தின்னா வந்து.
நான் ஒண்ணுமே பண்ணல.
சரி நீ பண்ண மாட்டேன்னு
என்ன பத்து நிமிஷத்துக்கு போனோடனே வாந்தி வருது.
ஏய் வேடுவர்கிட்ட போகும்போது நினைச்சு வாந்தி எடுப்பாங்க.
நீ தானே மாமா காரணம். மீச ஓ மாமனார, நீ தான் காரணம், நீ தான் என் பிள்ளைக்கு காரணம்.
அண்ணே நீ சொல்லிட்டு கிளம்புன நாதாரி. அண்ணே சொல்லுன, அண்ணே சொல்லுன, அண்ணே சொல்லுன.
அந்த புள்ளதான் போயிருக்கேன். எல்லாருக்கும் நன்றி வணக்கம். போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோம்.
நாடாரி கூட்டம்
ஏய் உட்காரக்கட்டை வேற நாடார் கூட்டமா? நாடார் கூட்டமியா? ஏன் அப்படி வருங்க? நாடோடி நாடோடி நாடோடி.
நாடோடி கூட்டம் வேணும்.
எட்டி பார்க்கிற கிடைக்கிற கிணறு பார்க்க முடியல.
வாருங்கள் வேடுவரை, வருக வருக. நிமிர்ந்த நெஞ்சும் நீண்ட பார்வை, பார்வையில் நேர்மையும் நேர்மையில் திறமையும் திறமையில் பெருமையும் பெருமையில் பொறுமையும் கைகொள்ளும் விளையாடுத்து விளையாடும் வேடுவ கொடுத்தவரை வருக. தமிழ் சொல்லெடுத்து உரையாடும் முத்தம கொடுத்தவரை வருக வருக. வந்த விஷயத்தை சுருக்கமா சொன்னீங்கன்னா கொஞ்சமா உண்மையை சொன்னீங்கன்னா நான் மட்டும் இல்லை, எங்க கூட்டமே உங்களுக்கு உதவுவதற்கு எளிதாக இருக்கும். வந்த விஷயம் வேடுவரை.
அருமையான பேச்சு, நல்ல வரவேற்பு. வருமடியிலே அழகான ஒரு மான் கூட்டத்தை பார்த்து இருந்தாலும் இந்த மானுடைய பெருமை என்ன அப்படின்றத எத்தனை கூப்பிடாதுங்க. பத்து நிமிஷம் உட்காருங்க. கல்யாணத்தை பார்த்து போகலாம்.
பத்து நிமிஷம் உட்காருங்க. அவர் மானை பிடிக்காம அசிங்கப்பட்டு ஓடுறத பார்த்துட்டு போங்க.
ஆமா ஆமா, மானை பிடிச்சி போயிருவேன், கொஞ்சம் பொறுங்க.
அதை சொல்ல வர்றாரு. ஆஹ் உட்காருங்க.
மானுடைய பெருமை என்றத
ஆஹ் என்ன அடி அடிச்சு விரட்டுறேன்னு மட்டும் பாருங்க. உட்காருங்க.
மலையோடு கண்டே அழகான மானே,
மலையோரம் கண்டேன் அழகான மானே,
மானோடு நானோ தானே
கலைவாணி திகழும் எனதாசை மாலை
கவிமாலை சூடும் எனதாசை மா அழகுள்ள மான் எனதாசை மான் அழகான மான் பிடிக்க பல நாளா காத்திருந்தேன். தாழாத ஆசையாலே தவியா தவிக்கிறேன், தாழாத ஆசையாலே தவியா தவிக்கிறேனே.
அழகு அழகுள்ள மான் எனதாசை மான்.
எத்தனையோ மான் இருக்கு, இது போல பார்த்ததில்லை. எத்தனையோ மான் இருக்கு, இது போல பார்த்ததில்லை. இந்த மானை பார்த்ததாலே இந்த மானை பார்த்ததாலே ஓடோடி நானும் வந்தேன். அறிவானமா அழகுள்ளமா எனதாசை. இந்த மானை பிடிப்பதற்கு தலைவி என்ன ஒரு காரணத்தாலே உங்களுடைய அனுமதி வேணும். அனுமதி கொடுத்தா போதும். இப்படியே பிடிச்சிட்டு இப்படியே ஒரு ஊருக்கு போலாம் காத்தா பாருங்க.
இப்படியே புடிச்சிட்டு போயிருவீங்களா?
ஆமாமா, மான் வந்திருக்கு.
மான் வரல, மான் வரல.
மானை கண்ணால பார்த்தா நான் தான்
நான் காவல் பார்த்துருக்கேன். நானு சத்தமா பேசுனா உண்மையாயிருமா பேசுறது?
கண்ணன் பிரியவனா கபன் பிரியவனா என்ன?
மெதுவா பேசுனா பேசுறது பொய்யாயிருமா?
சரி,
கண்ணால பார்த்தது எதுவுமே பொய்யானது கிடையாதா? எனக்கு கண்ணால பார்த்துட்டு பேசுறீங்க, மிருதங்கத்தை நொறுக்கி விடுவா. அமைதியா இருங்க.
அடே
கண்ணால பார்த்தது பொய் என்ன?
என்ன
கண்ணை பார்த்தீங்களா? உங்க கண்ணுல நீங்க பார்த்துட்டாலும் அப்படியே அது உண்மையாயிரு. கண்ணு ஏன்னு வச்சுக்கிட்டு ஒரு கண்ணை, இந்த கண்ணுல மானை பார்த்தாரா, ஒரு பார்த்த மானை உள்ள வந்துச்சான். பொட்டியை நொறுக்கி விடுவேன், ஓடி போயிருங்க ஊருக்கு.
இது ராஜ பார்வை
ஆத்தாடி ராஜ மாறு இப்படி சொல்லிட்டு திரியுறாக்க.
ஆறு நான் கேட்கிறேன், என் கண்ணு எதுக்கு பாக்குறேமா?
என்னது?
என்னடா ஆள்
ஏன் கண்ணால பார்த்தது நானு சொல்றீங்களே, கண்ணே எனக்கு தெரியல. இத்தனோண்டு கண்ணை என்னத்த பார்த்துருப்பீங்க?
என்ன ஆளை பார்த்த உடனே கண்ணை பாக்குறீங்க, என்னடா ஆள் எம்ஜிஆர் மாதிரி இருக்கானே அப்படின்னு நினைச்சு நீ போற போறீங்க. அதானே உண்மை?
ஏத்தா எம்ஜிஆர் ஏன் செத்து போனாரு தெரியுதா?
யா
இது மாதிரி கொடுமையெல்லாம் கேட்க கூடாதுன்னு செத்து போயிட்டாரு. எம்ஜிஆர் மாதிரி இருக்காராம்ல, தலையெழுத்த உட்காந்து கேட்கணும். எந்திரிச்சு போங்க.
இங்க ஒரு பிள்ளை சொல்றேன், நிக்கிற ஏழு பேர் சரியா கேட்டு பாருங்க.
என்னன்னு சொல்ல முடியாம உட்கார்ந்துருக்காங்க.
ஆஹா, ஆளு அருமையான ஆளியா?
ம்
ஏமா ஏ இவ்வளவு பெரிய இடத்துல ஆளு தேவதாஸ் மாதிரி எப்படி தகவல் இருக்காரு?
சும்மா தம்பி. காரணம் பாருங்க,
கண்ணால பார்த்தா நம்ம பேசுங்க, கண்ணால பார்த்தது பொய்யா இல்லையா?
கொஞ்சம் பொறுங்க. முதல்ல எதையும் கொடுக்கும்போது என்ன வேணும்?
மனசுதான் வேணும்.
தானே உண்மை.
ஆமா, எது கொடுத்தாலும் சரி, ஒரு கேள்விக்கு பதில் கொடுக்குறோம் பாருங்க, அதுக்குமே மனசு வேணும்.
பாருங்களேன், ஒரு நேரத்துல
உங்களுக்கு பதில் சொல்லணும்னு எனக்கு தோணணும்.
கண்டிப்பா எதற்குமே ஒரு பொருளாக இருந்தாலும் பதில் சொல்வதா இருந்தா கூட மனசுதான் வேணும்.
ம் ஆமாங்க.
மனம் இருந்தா தான் மார்க் உண்டுன்னா மனம் கொண்டது மாளிகை.
ஆமா. ஆமா,
இப்ப கொடை வரலன்னு சொன்னா யாரு சொல்லுவாங்க?
கர்ணனை சொல்லுவாங்க.
சொல்லுவாங்கல்ல, என்ன கர்ணனை அங்க தேசத்துக்கு அதிபதியாக்குறது யாருன்னா துரியோதனன் தான்.
சரி. ஆ ஆமா.
அவனு கூட ஒரு மனசுல ஒரு சஞ்சலமா, என்ன சஞ்சலம் அப்படின்னா, என்னோட எல்லா புகழும் கர்ணனுக்கு தான் கிடைக்குது, அதனால இன்று முதல் நம்மளும் அன்னதானம் பண்ணுவோம், பலவிதமான பொருட்களை ஏழை மக்களுக்கு அறிவிப்போம் சொல்லி பறைசாற்றி இன்று முதல் அன்னதானத்திலிருந்து பலவிதமான பொருட்கள்லாம் கொடுக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கிறான் பறைசாற்றி.
ம் ம் சரி. ம் ம் துரியோதனன் கொடுக்கப்பட்ட. ம் சரி. ஆ ம் ம் ம்
அப்படி அறிவிக்கும் பொழுது அவன் நேரமும் என்னமோ தெரியல, மழை விடாத மழை. மழை வேண்டாம் எந்த ஜனம் போய் என்ன பொருள் வாங்குவாங்க?
ம் நல்ல மனுஷனா இருக்கணும்.
போவாங்களா? போ.
இவன் இப்ப நல்ல மாதிரி நடிச்சான்னா இவன் நம்பிடுவாங்களாக்க?
காரணம், ஒரு மனிதன் என்ன போல வாழ்க்கைன்னா நல்ல எண்ணம் ஒண்ணுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தீர்மானிக்கும்.
ஆமா. சரி.
அப்ப மழை விடாத மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம் ம்
அங்க இருக்கக்கூடிய ஒரு விவசாயி, அந்த ஊர்ல உள்ளவர், நேர துரியோதன வீட்டுக்கு போய், மன்னா இப்படி மகளுக்கு கல்யாணம், கல்யாணம்னா சாப்பாடாக விறகு தேவை தானே, இப்ப தானே நவீன காலத்துல என்னமோ கொண்டு வர்றான், அந்த காலம் விறகு தானே, விறகு தேவை அப்படின்னு சொன்ன உடனே அப்படியா பொடியா சொன்ன உடனே தன்னுடைய காவலாளியை பூரா வர வர வச்சு போய் விறகு கொண்டு வாங்க படத்தை அனுப்பிவிடுறாரு.
ம் சரி. ம் ம்
பார்த்தா விடாத மழை, அடமழை,
அம்மா
எல்லா விறகு ஈரமால இருக்கும்.
எல்லா விறகு ஈரமா போச்சு. போன அத்தனை பேருமே வெறுங்கையா வந்துட்டாங்க.
ம் சரி.
அப்ப சொன்னாரா துரியோதனன் சொன்னாரா, ஐயா நான் ஆளப்பூரா அனுப்பி விட்டேன், ஆனா எல்லா விறகும் நனைஞ்சு போச்சு, ஈரமா போச்சு, அதான் விறகு கொடுக்க முடியலையா அப்படின்னு சொன்னாரா.
ம் ம் சரி.
சரி, இங்கதானே இருக்காரு கர்ண மகாராஜா, கர்ண வீட்டுக்கு போகணும்னு சொல்லி இந்த விவசாயி போறாரு. கர்ண எதையுமே யோசிக்கலையா, மழை வந்து விடாத மழை, அதனால விறகுதானே வேணும் அப்படின்னு சொல்லி பழைய வீடு, பழைய வீடு அரண்மனை இருக்குல்ல, பழைய அரண்மனை இருக்கக்கூடிய கதவு ஜன்னலை பூரா உடைச்சு ஏத்துறா வண்டியில அப்படின்னு உடைச்சு ஏத்தி விட்டானா.
ம்
அப்ப எதையும் கொடுக்க என்ன வேணும்னா மனசுதான் வேணும்.
ம் சந்தன கட்டைகளால ஆனது இந்த மரம் வெட்டி கொடுத்தாருல, இந்த மரம் எதனால ஆனது அப்படின்னா சந்தன கதவுகளையும் சந்தன ஜன்னல்களையும் வெட்டி கொடுத்தாரு. எதுக்காக? இந்த தர்மத்தை போய் கேட்டாங்க, தர்மர்கிட்டையும் போய் கேட்டாங்க. தர்மரும் வந்து எல்லாத்தையும் கொடுத்தாருல, எல்லாத்தையும் கொடுக்கறதுனாலதான் அவருக்கு தர்மர்னு பேரு. அப்பேற்பட்ட தர்மர்கிட்டையும் போய் கேட்டாங்க. தர்மர் என்ன சொன்னார் அப்படின்னா, பிறகு எல்லாம் ஈரமா இருக்கு, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க எடுத்துட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கர்ணன் போய் கேட்டோடதான் கர்ணன் தன்னுடைய மாளிகையில இருந்த கதவையும் ஜன்னலையும் உடைச்சு கொடுத்தாரு. அப்ப கொடுக்கணுன்ற மனசு கர்ணன் கிட்ட தான் இருந்துச்சு. அதனாலதான் கர்ணனை விட்டு குடை வள்ளல்னு சொல்றோம். நல்லாதான் பேசுறீங்க, மான் வரலைங்க.
பாருங்களேன்,
ஒரு பொம்பளை பிள்ளை சொல்றேனே கேட்டுட்டு போக வேண்டியதானே ஒரு வீடு வரு.
எனக்கு ரொம்ப முடிஞ்சு போச்சுமா? ஏன்னு கேளுங்களேன், என்னன்னு கேளுங்க.
யாரு? என்னத்த?
இவ்வளவு தூரம் என்னை சாதி பட்டு சன்னியாசி பண்ணா ஒரு ஊர்ல, ஒரு ஊர் அப்படின்னா நாலு சாதி சனம் இருப்பாங்க.
ஆமா. ம்